குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. Kadavul Arul TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. நமக்கு எல்லா கிரகத்தையும் பற்றி அதிகமான பயம் கிடையாது. ஆனாலும் சனி கிரகத்தை பார்த்தவுடன் ஒரு பயம் வந்துடும். ஏன்னா அவர் ஈஸ்வர பட்டம் வாங்கினவர், ரொம்ப ஸ்ட்ரிக்டானவர், தாமதமானவர், மந்தன் என்று பெயரும் உண்டு. அவர் இன்னொரு தனகாரகன், அவர் போல கொடுப்பதற்கு ஆளே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஆனாலும் அந்த ஏழரை சனி அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு பயத்தை காட்டக்கூடியதாக இருக்கும். அது உள்ளே வரும்போதும் பா பாதசனியாய் வெளியே செல்லும் போதும் நமக்கு கண்டினியூஸாக பயங்களை கொடுக்கும் அப்படிங்கிறதும், அவர் இருக்கக்கூடிய இடங்களிலே அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டக அஷ்டமசனி, கலத்திரத்தில் சனி, ஏகப்பட்ட சனி பகவானை நிலைகளிலும் நமக்கு பயங்கள் உண்டு. அதனால் பலன்கள் பார்த்து சார் ரொம்ப கிளியராக இருக்கணும் சார் அப்படின்லாம் இருப்போம். நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் பயம் இல்லை. நேர்மை தவறியவர்களுக்கு எப்படியானும் பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வீடுகளிலும் ஒரு வழக்கம் உண்டு. இப்போல்லாம் ஃப்ளாட் சிஸ்டம் ஆகிடுச்சு. முன்னெல்லாம் இண்டிவிஜுவல் ஹவுசஸ் இருக்கும்போது வெளியிலலாம் எங்கன்னா போயிட்டு வந்துட்டாங்கன்னா காலை வந்து குதிகால் அலம்பிக்கிறது அப்படின்னு உண்டு. காலின் பின்புறத்தை நல்லா தண்ணி ஊற்றி தேய்ச்சி அலம்பிப்பாங்க. ஏன்னா சனீஸ்வரன் அது வழியாக தான் உள்ளே வருவார் அப்படின்னு ஒரு கோட்பாடு உண்டு. இப்போல்லாம் ஃப்ளாட் ஆனதுனால நேரா வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க கால் அலம்பினா உண்டு. அதனாலும் என்னவோ சனியின் தாக்கம் நிறைய பேருக்கு பாதிப்பை கொடுக்கறது அப்படிங்கிறதும் ஒரு குறிப்பாக நம்ம பார்க்க முடிகிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சனி பகவான் காலபுருஷத்துக்கு பத்தாம் இடம் பதினோராவது இடம் அப்படிங்கிற இடம், கர்மஸ்தானாதிபதி. கர்மம் என்றாலே வேலைன்னு அர்த்தம். அப்போ வேலை தொழிலுக்கான அதிதேவதை யாருன்னா இந்த சனி. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, சனி கிரகத்தை சுற்றிலும் இருக்கக்கூடிய தூசிகள் போன்ற பாட்டிகள் சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்படி யார் வேலை செய்கிறாங்களோ பின்னாடி ஒரு ஆட்கள் கூட்டமே இருக்கும் இல்லையா? அந்த கூட்டம்தான் சனீஸ்வரனை தெம்பா வச்சுக்கிறது அப்படின்னு அர்த்தம். சனி ராகுவை போன்றவர். அதனால்தான் ராகு எப்படி பிரம்மாண்டமாய் செய்யக்கூடிய விஷயங்களெல்லாம் முதல்ல செய்வார். அதுக்கு சுருக்கமாக தான் பண்ண தெரியாது. செவ்வாயும் கேதுவும் ஒன்று, சனியும் ராகுவும் ஒன்று அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி எதையுமே பிரம்மாண்டமாய் பண்ணி கொடுப்பது, லாபமும் அப்படித்தான். அதனால தான் வெற்றிக்கான இலக்கு கும்பம் அப்படிங்கிற இடத்தையும் இந்த சனீஸ்வர பகவான் தன் வீடாக வைத்திருக்கிறார்.
சனி சூரியனிலிருந்து ரொம்ப தூரம் தள்ளி இருக்கிறார். இருட்டு கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் அது மட்டும் இல்லை, உறைந்து போவது அப்படிங்கிற தன்மை உண்டு. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, வீட்டில எல்லாம் ஃப்ரிட்ஜ் இருக்கு இல்லையா, இந்த ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஐஸ் க்யூப் எல்லாமே சனி தான். ஃப்ரிட்ஜு ஐஸ் ஃப்ரிட்ஜு வந்து சனீஸ்வரனை சேர்ந்தது. ஒரு உணவை பாதுகாப்பது அப்படின்னா சனீஸ்வரன் வைத்து கொண்டால் அது கெட்டு போச்சுன்னா ராகு ஆகிடும், விஷமாக மாறிடும் அப்படிங்கிற தன்மையை இரண்டும் ஒருங்கை கலந்தது இந்த சனியும் ராகுவும் சேர்க்கை அப்படின்னு மனதில் கொள்ளுங்கள். இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற காலகட்டங்களிலே ராகுவானவர் கும்பராசியிலே இருக்கிறார், சனி பகவான் மீனராசியிலே வக்ரகதியிலே இருக்கிறார். அதாவது சனி பகவான் மீனராசியிலே இருக்கக்கூடியவர் இந்த ராகுவை தொடுவது அப்படிங்கிற தன்மையில் போயிட்டுருக்கார். பன்னெண்டாம் இடம்னு காலப்புருஷத்துக்கு அங்கிருந்து பதினோராவது இடத்தை தொடுவதாக செல்கிறார். அங்கே ராகு இருக்கிறார். இந்த ராகு ரிவர்ஸ் கிரகம், அவரோட ரிவர்ஸாக இவரும் போகிறார். இப்போது மாற்றம் வருகிறது. நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இந்த வக்ரம் அப்படிங்கிற தன்மை முடிந்து இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நேர்வழி பாதையிலே செல்ல போகிறார் அப்படின்னு தெரிகிறது. இந்த நேர்வழி பாதையிலே செல்லக்கூடிய இந்த சனீஸ்வர பகவான் தன்னுடைய ஆட்சி இடமான மகர கும்பத்தை விட்டு மீனத்துக்கு வந்து செல்லக்கூடியது மேஷராசிக்கு செல்கிறார். மேஷராசியிலே சனி நீச்சம் என்கிற கதியை அடைவார். இது எப்படி புரிஞ்சுக்கணும்னா, சனி அப்படிங்கிறவர் ஆயுள்காரகன். இங்கிலீஷில் ஆயில் ஓஐஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயிலுக்கும் இவர் தான் காரணம். க்ரூட் ஆயில், பெட்ரோலியம் அந்த மாதிரி விஷயங்களுக்கும் இவர் தான் தன்மையாளர். பூமிக்கு அடியிலிருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய்கள். அப்போ பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த நீச்சகதியான மேஷராசிக்குள்ளே போகும்போது ப்ரைஸ் ஹைப் வர்றதுக்கு ஜாஸ்தி ப்ராபபிலிட்டி இருக்குது அப்படின்னு தெரிகிறது. எப்படி சார் ஹைப் ஆகும், இப்போ எல்லாம் கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னா, இல்லை அதுக்கான கால வர்த்தமானங்கள் வரும்போது டெஃபினட்டாக இதனுடைய ப்ரைஸ் வந்து பீக்கில் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு தெரிகிறது. இதையும் ஒரு நிலைப்பாடாக அஸ் அ ஃபினான்ஷியல் அஸ்ட்ராலஜராக நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஏன்னா குரு வந்து வக்கரகதியிலே இந்த சனியை பார்த்து கொண்டு இருக்கிற சூழ்நிலை கிடைக்கும் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரைக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த சனி பகவான் நேர்பார்வையாக நேரடி மூமெண்ட்டாக கொடுக்க ஆரம்பிக்கும்போது ஸ்லோவாக தன்மைகளே போர் என்ற குணங்கள் வரும். அந்த போராட்ட குணங்கள், போர் என்ற குணங்கள் நேச்சுரலி இந்த ஆயில் ரிலேட்டடாக நிறைய ஹைப்பு கொடுக்கறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது அப்படிங்கிற இண்டிகேஷனையும் மனசில் வைத்துக் கொள்வோம். சனி பகவானின் இந்த வக்கர நிவர்த்தியானது பொதுவில் செலவை ஜாஸ்தி இன்க்ரீஸ் பண்ணும். எப்படிப்பட்ட செலவுகள் அப்படின்னா, வெளிநாட்டு வர்த்தக தொடர்பு கொண்ட செலவுகளையும் கொஞ்சம் இல்லீகல் டிரான்சாக்ஷன் பண்ணுறவங்களெல்லாம் அடி வாங்குற மாதிரியும் நடக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார். அப்போ எப்போல்லாம் ஃபெமா அப்படிங்கிற ஆக்டில் இருக்குது, ஃபெரா அப்படிங்கிற ஆக்டில் இருக்கிற எதையான கடத்துறது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கடத்தல் வேலைகள்லாம் செய்வாங்களாம் நிறைய பேர் மாட்டக்கூடிய சூழ்நிலையை இனிமேல் கொடுக்கக்கூடியது இந்த வக்கர நிவர்த்தி காட்டி கொடுக்கும். அதுபோல் யாரெல்லாம் இந்த போதைக்கு அடிமையாகி போதைப் பொருளை கடத்துவது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இவங்களும் இந்த காலகட்டங்களில் சிக்கிக்கொள்வதற்கான வாய்ப்புகளை இந்த சனி பகவானின் வக்கர நிவர்த்தி ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இப்போ தொட்டுக்கிட்டு இருந்தது ராகுவை தொட்டார், இப்போ திரும்புகிறார். அதனால் இனி சீச்சி இந்த வழக்கு புளிக்கும் அப்படிங்கிற ஸ்டேஜில் திரும்புறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இல்லீகல் டிரான்சாக்ஷன்ஸ் இருக்கிறவங்கெல்லாம் மாட்டுவதற்கு, சிக்கிக்கொள்வதற்கு, சட்டத்தின் பிடியில் தண்டனை அனுபவிப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிற இண்டிகேஷன் நம்பர் ஒன். ரெண்டாவது இண்டிகேஷன், இது எல்லாமே கடல் நிலை தடந்து, அந்த மீனராசிங்கிறது கடல் நிலை, கடல் சார்ந்தது. இப்போ கடல் சார்ந்து செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் ரிலேட்டடாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஓவர் நைட் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது கிடைக்கும். மூன்றாவது மறைந்த தொழில் அப்படின்னு சொல்லிட்டு சிலவங்க தன் முகத்தையே காட்ட மாட்டாங்க. யாரெல்லாம் டைரக்டர்ஸ் அப்படிங்கிறவங்க ஃபிலிமில் கேமராக்கு பின்னாடி இருப்பாங்க, முகம் முன்னாடி வராது, நடிகர்கள் முன்னாடி இருப்பார்கள். இவர்களுக்கு தன் உழைப்பினால் வரக்கூடிய பலன்களையும் இன்டைரக்டாக இந்த பெனிஃபிட்டை கொடுத்துடக்கூடியது இந்த சனீஸ்வர பகவானின் இந்த பின்புலத்திலிருந்து இயக்கும் தன்மை. அதனால் இதுவும் இவங்களும் இந்த இடத்துல ஒரு முக்கிய முக்கியமான பங்கை வகிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவங்கள்ட்டே நிறைய பணப்புழக்கங்கள் நிறைய வரும் அப்படிங்கிறது தெரிகிறது. யாரெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தேன் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் உழைப்பினால் வரக்கூடிய லாபங்களை நிதர்சனமாக தரக்கூடியது இந்த சனியின் வக்கர நிவர்த்தி பயிற்சி அப்படிங்கிறத ரொம்ப நோட் பண்ணி அடிக்கோட்டு எடுத்து எடுத்துக்கலாம். இதுதான் நிதர்சனமாக இந்த வக்கரத்தின் நிவர்த்தி தரக்கூடிய பலன். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த கர்மகாரகனான சனி பெயர் சனியினுடைய வக்கர நிவர்த்தி ஒருவருவருக்கும் தன்னுடைய இண்டிவிஜுவல் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் ஆசை இருக்கும் இல்லையா? வாருங்கள், தொடர்ந்து காண்போம். வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே. உங்க ராசியின் யோகக்காரகன் அப்படிங்கிறவர் சனி பகவான். இவர் வக்கரம் என்கிற நிலையை விட்டு மாறுகிறார். இதனால் உங்களுக்கு லாபம்தான் அப்படின்னு எடுத்துக்கணும்.
அவர் உங்களுடைய ராசியின் எட்டாம் இடத்தையும் பார்க்க போகிறார், ரிஷபராசி. அதுபோல் உங்களுடைய விரயஸ்தானமான கன்னிராசியும் பார்ப்பார். உங்கள் ராசியின் மூன்றாம் இடமான தனுசு ராசியும் பார்ப்பார். இதனால் உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, பண வரவுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். பயங்கள் கொஞ்சம் இருந்தாலும் ஓவர் கம் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பார். மருத்துவ தொடர்பான செலவுகளும் உண்டு அப்படிங்கிறது அவுட்லைனாக தெரியும். இன்டெப்த்தாக பார்க்கும்போது உடன் பிறந்தவர்கள் உதவுவதற்கான வாய்ப்புகள், கடன் குறைவதற்கான வாய்ப்புகள், வேலையில் உயர்வதற்கான வாய்ப்புகள், வியாபாரத்திலே வியாபாரமும் அதிகரித்து வாடிக்கையாளரும் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை, கையில் இருக்கக்கூடிய சேமிப்பு அதிகமாகக்கூடிய சூழ்நிலை என்பது வரும். எதிரிகள் உங்களை கண்டு பயப்படக்கூடிய சூழ்நிலையினாலே லக்ஷ்மி கடாட்சம் உங்களை வந்து சேரும். வழக்குகள் உங்கள் பக்கம் சாதகமாவதற்கான வாய்ப்புகள் நிறைய வரும். தொழிலிலே நல்ல முன்னேற்றம் தருவதற்காக புதிய முதலீடுகள் வந்து சேரும். எந்த வர்த்தகத்திலையுமே உழைப்புங்கிற மூலதனம் ஃபஸ்ட்டு வேணும். அப்படி உழைப்பை நீங்கள் ஃபுல் ஃப்ளெஜாக போட்டு ரிட்டர்ன் ஆஃப் பெனிஃபிட்டை கரெக்டாக கொண்டு வந்துடுவீங்க. போட்டித் தேர்வுகளிலே வெற்றிக்கான சூழ்நிலை, அந்த போராடி பண்ணணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி போடும்போது உங்களுடைய கொஸ்டினில் நீங்கள் ரெண்டரை மார்க் எழுதினாலும் நாலரை மார்க்னு வந்திருக்கும், ரெண்டு மார்க் எக்ஸ்ட்ரா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்படி உங்களுடைய அந்த ப்ரெசன்டேஷன் அப்படிங்கிறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கிறது இந்த வக்கரகதி நிவர்த்தியான சனி பகவான். ஏன்னா அவர் உங்களுடைய ராசியின் ஏழாம் இடத்தை நோக்கி போகிறார். அப்படி ஏழாம் இடத்துக்கு நோக்கி போகும்போது கொஞ்சம் பயங்கள் இருக்கும். அங்கே நீச்சகதி அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இருந்தாலும் இந்த ஆறு ஃபுல்லாக ரிலீவ் ஆகிடுச்சு. அஞ்சை நோக்கி போனால் தானே சேதம், ஆறை நோக்கி வந்தால் உங்களுக்கு லக்ஷ்மி அப்படிங்கிறனால பண வரவுக்கான வாய்ப்புகளை நிறைய கண்டுபிடிச்சிருவீங்க. உணவு தொழில், டெக்ஸ்டைல் தொழில், வெளியில் இருக்கக்கூடிய அந்த வெளி விவகாரத்துறத்தில் இருக்கிறவங்க, cinematic, cinematography, media, behind camera, இப்படி எதெல்லாம் இருக்கோ அவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டம் ரொம்ப முக்கியமானது. இவங்க எல்லாருக்குமே வெற்றியின் பயணத்தை கொண்டு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
ஏன்னா பயணங்களே லாபத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை சனி பகவான் கொடுத்து விடுகிறார் அப்படிங்க தெரிகிறது. தனுசு ராசியில் இவருடைய பார்வை வைக்கிறதுனால முயற்சிகள், தன் முயற்சி, சுயமுயற்சி, தைரியம் இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிற வார்த்தையை கொடுக்கும். இப்படிப்பட்ட நபர்கள் நமக்கு வேலைக்கு அமைஞ்சிட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக நம்ம தைரியமாக இருக்கலாம். அவங்க பார்த்துப்பாங்க, அவங்க செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ வீடுகளிலே ஒரு மேசன் ஒர்க்கை கூப்பிட்றோம், ஒரு மேஸ்திரி வர்றாரு, நான் இதெல்லாம் பண்ணிடுறேன்னு சொல்லும்போது நம்பிக்கையாக அவர்கிட்ட கொடுக்குறோம், பொறுப்பை கொடுக்குறோம் இல்லையா? அந்த மாதிரி உங்களை நம்பி அவர்கள் கொடுக்கக்கூடிய வேலைகள் செம்மையாக முடித்து திருப்பி கொடுக்கும்போது உங்களுக்கான உயர்வு, ரெகக்னிஷன் எல்லாம் கிடைக்கும் இல்லையா? அதுதான் இந்த காலகட்டத்தில் கிளியராக கிடைக்க போகிறது உங்களுக்கு. அதை கேபிட்டலைஸ் பண்ணிக்கணும். அதுக்கு என்ன வழி, எப்படி கேபிட்டலைஸ் பண்ணலாம், இதனால் எனக்கு பணம் வருமானா? கன்ஃபார்மாக பணம் உண்டு, கடன் குறையும், தொழிலில் லாபம் அதிகரிக்கும், உங்களுடைய சம்பள உயர்வு அதிகமாகும், உத்தியோகத்தில் மாற்றம் கிடைக்கும், இடப்பெயர்ச்சியும் லாபமாக அமையும், வீட்டிலும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இது எல்லாத்துக்குமே காரணமான உழைப்பு உங்கள் கையில் இருக்கும். அதனால் உங்களுக்கு உயர்வு அப்படிங்கிற தன்மையை கொடுக்க முடியும். படிப்பில் நல்ல கவனம் செலுத்த வேண்டிய எண்ணங்கள் வரும். புதிய முயற்சிகளால் புதிய நுணுக்கங்களை கொண்டு வந்து சேர்த்து அதிலே ஒரு நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய ஐடியாஸ் வர ஆரம்பிக்கும். இந்த அஷ்டமத்தில் பார்க்கறதுனால திடீர் செலவுகள் இருந்தாலும் திடீர் வரவையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தெரியாது. இந்த காலகட்டங்களிலே நீங்கள் அதை அப்படியே கேபிட்டலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா அவசியம் செவ்வாய் வெள்ளி போது அரளிப்பூவை வாங்கிட்டு போய் பக்கத்தில் தான் காளி கோவில் இருந்தால் அந்த காளி தேவியை வழிபடுங்கள். இல்லை துர்க்கை அம்மன் கோவில் இருந்தால் துர்க்கையை வழிபடுங்கள். இவரை வழிபட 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 இந்த சிகப்பு பூ அப்படிங்கிறது ரத்த புஷ்பம்னு சொல்லுவோம். இப்படி அந்த சிகப்பு பூவை கொடுத்து செம்பருத்தி, விருட்சி, அதே போல் இந்த அரளிப்பூ இதெல்லாம் அவளுக்கு சாத்தி நீங்கள் வழிபடும்போது உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் என்ன நினைத்தீர்களோ அதை சாதித்து விடுவீர்கள். அதற்கு இந்த வக்கர நிவர்த்தியான சனி பகவான் துணை புரிவார். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை Subscribe செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.